Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி உடம்புக்கு ரொம்ப மிகவும் ஹெல்த்தியான ராகி குழா புட்டு செய்யலாம். இப்போ ராகி குழா புட்டு செய்யும்போது இன்னமும் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்கு நான் வந்து அணில் ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். அரை க அரை கிலோ. அது அதன் கூட கொஞ்சம் உப்பை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி அதனோட சேர்த்துட்டு நல்லா ஏலக்காவை தட்டி நல்லா அதில் போட்டுட்டு அந்த மாவில் இந்த ஏலக்காவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைய வேண்டியது தான். இதன் கூட உப்பையும் நம்ம சேர்த்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் பிசையலாம். கட்டி இருக்கும்போது அந்த கட்டியும் நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்த்து விட்டுக்கலாம். கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் டைம் கூடுதலாக ஆனாலும் பரவாயில்ல. அந்த கட்டியை நல்லா கையாலே நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா சொத சொதன்னு இல்லாமல் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்தால் போதும். நம்ம சேர்த்து உருண்டை பிடிக்கும்போது அது அழுந்தி வந்தால் போதும். அந்த பதத்துக்கு இருந்தால் போதுமானது. நீங்கள் வந்து இந்த மாதிரி மாவை கட்டி இல்லாமல் பிசைஞ்சு வச்சுட்டு குழா குழா புட்டு செய்கிறதுக்கு ஒரு மேக்கர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாத்திரத்தை எடுத்து தான் நம்ம இந்த குழா புட்டு செய்ய போகிறோம். அந்த குழா புட்டை வந்து அதில் வந்து நம்ம இந்த மாவையும் தேங்காவையும் மாறி மாறி பாதி பாதி அளவுக்கு வச்சு தான் நம்ம இந்த குழா புட்டு செய்ய போகிறோம். இந்த குழா புட்டு வந்து பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் நம்ம செஞ்சு கொடுத்தோமா இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. அந்த வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். மறக்காமல் நம்மளோட வீட்டில் பெண் பிள்ளைகள், ருதுவான பெண் பிள்ளைகளுக்கு இந்த குழா புட்டை அடிக்கடி நம்ம செஞ்சு தரலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த குழா புட்டு மேக்கர் பாத்திரத்தில் அந்த கோடு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கோடு வரைக்கும் தண்ணி ஊற்றினாலே நம்மளுக்கு வந்து மாவு புட்டு வேகிறதுக்கு சரியான இதுவாக இருக்கும். அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. கோடு வரைக்கும் தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கு மேலே ஊற்ற ஊற்றினோமா தண்ணி வந்து மேலே ஆவி அடிக்கும். அப்போ வந்து முதல் ரோவில் இருக்கிற மாவு ஈரமாகிறது கூட சான்ஸ் இருக்குது. கரெக்டாக அளவு கோடு வரைக்கும் ஊற்றிட்டு அதனோட அடிபாகத்தை எடுத்து அந்த அதில் வந்து தொண்டி தொண்டியாக ஒரு தட்டு இருக்கும். அந்த தட்டை அழகாக வச்சுட்டு அது மேலே தேங்காய், அதன் பிறகு இந்த மாவு, நடுவில் கொஞ்சம் தேங்காய், இந்த மாதிரி திரும்ப கொஞ்சம் மாவு, அது மாதிரி போட்டு லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு மூடிடணும். மாவை போடும்போது நம்ம கையால் அழுத்தம் கொடுக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நம்மளால் போட முடியுதோ அந்த அளவுக்கு போட்டு தேங்காவை போட்டு அழுத்தம் கொடுக்காம மூடிட்டாலே நம்மளுக்கு குழா புட்டு எடுக்கும்போது ஈஸியாக வரும். நம்ம கையால் வச்சு அழுத்தினோமா எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வரதும் ரொம்ப ஈஸியாக கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கையால் அழுத்தம் கொடுக்காத அப்படியே லேசாக தூவுன மாதிரி போட்டு மேலே தேங்காவை போட்டு இந்த மூடியை போட்டு வச்சிடலாம். அந்த பாத்திரத்தில் அந்த குழா புட்டு பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை அது மேலே மூடி வச்சுட்டோமா இட்லி எவ்வளோ நேரம் வேகுமோ அவ்வளோ நேரம் தான் இந்த குழா புட்டு வேகிறதுக்கும். வெந்த பிறகு நம்மளுக்கு இந்த ஓரத்துலலாம் தண்ணி கொட்டும், ஆவி வரும். அந்த ஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு வெந்துடுச்சுன்னு கரெக்டான ஸ்டேஜு. அதை எடுத்து நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். அது பின்னாடி அதில் ஒரு தொண்டி மாதிரி இருக்கும். அதில் வந்து ஸ்பூனை வச்சு ஸ்ப்ரெஸ் பண்ணினோமா குழா புட்டு அழகாக அல்வா மாதிரி நம்ம எந்த அளவுக்கு போட்டு தேங்காய் போட்டோமோ அந்த அளவுக்கு வந்துடும். நான் தேங்காய் வந்து இதுலேயே நிறைய சேர்த்துட்டேன். ஆவி போட்டு நம்ம தேங்காய் வந்து ஈவினிங் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். பச்சை தேங்காய் போட்டோமா சீக்கிரமாக அது ஸ்மெல் ஆகிடும். அதனால் நான் தேவையான அளவு தேங்காவை இதிலேயே போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஸ்பூன் வச்சோ இல்லை ஸ்போர்க் வச்சோ நல்லா உதுத்துக்கலாம். இதை நல்லா உதுத்துட்ட பிறகு நம்ம ஏற்கனவே போடும்போதே கட்டி இல்லாமல் போட்டிருக்கோம். அதனால் மாவு இதில் கட்டியெல்லாம் இருக்காது, நல்லாவே இருக்கும். இப்போ இது தட்டில் வந்து மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப இதுவாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் தேங்காய் வந்து இதில் போட்ட தேங்காய் மட்டும்தான். உங்களுக்கு கூடுதலாக தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம். நான் இந்த தேங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஆவியில் இருக்க தேங்காய் மட்டுமே போதுமானது. அதுவே நான் அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன்ப்பா, அதனால் எனக்கு அந்த தேங்காய் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு யாருக்கு தேவையோ யார் யாருக்கு தேவைப்படும் பொழுது நம்ம எடுத்துக்கலாம். மொத்தமாக இதில் சுகரெல்லாம் ஆட் பண்ணி வச்சுட்டோமா சீக்கிரமாக கெட்டு போக சான்ஸ் இருக்குது. இதை எடுத்து ஒரு மூடி போட்டு வச்சுட்டு இப்போ பிள்ளைங்க டைனிங் ஹால் வந்த உடனே நம்ம தேவையானவங்களுக்கு போட்டு தரலாம். கொஞ்சமாக எடுத்து யார் யாருக்கு தேவையோ போட்டு அவங்க தட்டில் அந்த நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ போட்டு கொடுத்தோமா சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நைட் வரைக்கும் கூட அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். மிக்ஸ் பண்ண சுகர் மிக்ஸ் பண்ணாத வச்சுட்டோமா நைட் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். நைட்டு கூட இந்த புட்டை திரும்ப சாப்பிடலாம். இப்போ வந்து தேவையானவங்களுக்கு போட்டு அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு அதில் நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோமா சுவையான குழா புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இதில் எதுலேயுமே சுகர் கலக்கலை, தேவையானவங்களுக்கு மட்டுமே தான் சுகர் கலக்கிறேன். இது நைட் வரைக்குமே இருக்கும். தேவையானா நம்ம நைட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான டிஷ் இது. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த குழா புட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.